இன்று வேலணை ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்று காலை நடைபெற்றிருந்தது. இதன் பொழுது அங்கே வருகிற தலைவரனை வழிமறித்து, அதாவது பிரதேச சபை உறுப்பினர்கள் தங்களினை தங்களுக்கு ஆசனம் ஒதுக்கப்படவில்லை என குறிப்பிட்டு, அதாவது தங்களை அந்த கூட்டத்திற்கு அழைக்காமையினால் அவரை வழிமறித்து இடையிலே ஒரு சின்ன ஒரு குழப்ப நிலை ஒன்று காணப்பட்டிருந்தது. பின்னர் அதுக்கு பின்னர் அவர் அவர்களுடன் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய பின்பு வழமை போல அவருடைய கூட்டமானது ஆரம்பமாகி நடைபெற்று வந்தது.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதேசம் வந்து எங்கிட்ட தான் மக்கள் வந்திருக்கிறீங்க. எனவே எங்களுக்கு கூட பிரச்சனை இருக்கு. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை.
ம்
அப்போ அது சம்பந்தமா இருக்கிறதுக்கு இப்போ மெம்பர்ஸான எங்களுக்கு
ஹலோ சொல்லுங்க.
இல்லை, என்ன சார், இப்போ சார் நாங்கள் பார்த்த நாங்கள் என்றால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் ஆ ம்
காலங்காலமாக இருந்து வர நடைமுறை தான் இருக்கு.
காலங்காலம் வேலை நடந்த சார், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
மக்களுடைய கருத்துக்களை எங்களை கூட சில பேர் சொல்லி இருக்கணும்.
டிஎஸ் கதைச்ச இடத்துல டிஎஸ் தனக்கு இருபது கதிர போடுறதுல இடம் இருக்குது, தான் போடுவேன். ஆனா கோஆர்டினேட்டர் யாழ் மாவட்ட கோஆர்டினேட்டர் டிரைவரில் சந்திரசேகரன் மினிஸ்டர் கூட வந்து ஓடுறபடி தான் செய்ய வேண்டியிருக்கு. சர்வீசாளர் உட்பட ரெண்டு பேர் தான் கலந்து கொள்ளலாம்னு
என்ன
சரி,
சொல்லிக்கிறேன்.
சொன்னா வேலை
நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அப்ப
சரிதானே? நான் சொல்றேன் என்னடா, இப்போ உதாரணத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் கூப்பிடல ஒரு தடையும் இல்லை, சரிதானே? ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களை மதிச்சு போகணும், சரிதானே? புது சர்க்கில் வந்திருக்குது. அப்போ வந்தபடியால் அந்த சர்க்குலர் படி தான் டிஎஸ்எம் செய்கிறார், எனக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த சர்க்குலர் படி இந்த சீட்டிங்கோட ஒழுங்கு செய்கிறது பிரதேச செயலாளர் தான், நாங்கள் ஒழுங்கு செய்யறே இல்லை. சரியா?
அதான் பிரதேச செயலர்
இல்லை
ஓமன்னு சொல்லியிருக்கு.
ஒத்துக்கொண்டிருக்கிறாரு, இருபது சீட் போடுறதுக்கு தான் ரெடி, இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறார்.
என்ன மெம்பர்ஸுக்கு போடுறதுக்கு இதே செய்யறாங்க.
இல்லை
இடம் இருக்குன்னு பிரதேச செயலர் அகிலன் சாரோட நான் கதைச்சிட்டோம். ஆரம்ப இப்ப இன்றைக்கு இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே கதைச்சிட்டோம்.
இல்லை, அது நாங்கள் என்னென்ன வா இப்போ நாங்கள் என்னென்னா
அதுக்கப்புறம் ரெண்டாவது கடிதத்திலையும் இதே தான் கோஆர்டினேட்டர் தீர்மானம் உண்டு. முந்த நாள் எங்களுக்கு சபைக்கு வந்திருக்குது. அப்ப திரும்பவும் அதே முடிவெடுத்தது எப்படி?
இல்லை, போருங்க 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 டிஎஸ் சொல்லுங்க.
இல்ல, அந்த சேகுலர் வந்து சேகுலர் வந்து இப்ப வர
சேக்குலர் அனுப்பினது ஆர் ஒரு மினிஸ்டர் தானே சார்?
இல்லை
இப்ப இப்ப வரப்பட்டது.
சேக்குலர் அனுப்பின ஒரு மினிஸ்டர் தானே, கவர்மெண்ட்
என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம்
இல்லை, நான்
முழுமையான அதிகாரம்
ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து அபிவிருத்தி கூட்டம்.
நான் நான் சொல்ல சொல்ல கேளுங்க. நான் நான் இல்லை பாருங்க, நான் சொல்றேன், நான் முழு சொல்றேன் கேளுங்க.
என்ன சொன்னா பிரதேச மெம்பர்ஸ் சொன்னா
இப்படிதான் நீங்க சேர்க்கிறபடி சிடி ஓட போடுங்க. மக்கள் பிரதிநிதி வகையில மக்களோட வந்து இருக்கலாம். இப்போ நாங்கள் கோப்பாயில் தான் வச்சு நாங்கள் என்ன கோப்பாயில் அப்படி தான் இருந்தால் மக்கள் பிரதிநிதியோட நீங்க சேர்ந்து இருக்கலாம். ஆனால் சீட்டிங் ஓடுறபடி நீங்க அந்த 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 சர்க்கிளை செய்யுங்க.
இல்ல, எங்களுக்கு ஒவ்வொரு அமைப்புகள்ல இருக்கிறோம், அமைப்புகள் கூட எங்களுக்கு வந்து வந்தும் இருக்கு, போகலாம்.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக பிரதேச சபை
நாங்கள்
கடந்த கடந்த காலங்கள்ல
சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை பிரதேச சபை
நாங்கள் தான் நான்
கடந்த காலங்கள்ல அப்படித்தான் நடந்தது.
உறுப்பினருக்கு உரிமை இருக்குது. அந்தந்த வட்டாரங்களில் இருக்கிற பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு பிரதேச உறுப்பினருக்கு அதிகாரம் இருக்கு.
ஏன் சொல்லுங்க, இது அண்மை காலத்துல உருவாக்கப்பட்ட இதுதான்.
வாரம் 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 சொல்றேன் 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 கேளுங்க.
ஏன் சொல்லுங்க, சில பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் மட்டம் தட்டி கதைக்கிறபடியா தான் இந்த சேகுலரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க.
இல்லை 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 இல்லை
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து நான் இதே பிரதேச செயலாளர் அபிவிருத்தி குழு கூட்டத்தை எல்லாத்துக்குமே போயிருக்கிறேன்.
இல்லை ஒன்பதுக்கு கூட்டம்.
மெம்பர் அடிப்படையில மாவட்ட குழு கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நான் நான் சொல்றேன் கேளுங்க.
ஆனா இப்ப எங்களுக்கு மாவட்ட குழுவுக்கும் அபிவிருத்தி இல்ல, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு சொன்னா
கதைக்க விடுங்க. அனுமதிக்கலன்னு சொல்லல உங்களை, மக்கள் பேர் அனுமதிக்க சொல்லல. சேர்க்கிறபடி நீங்க சீட்டிங்கோட போட்டுப்பீங்க. மற்றாக்கள் வந்து இருங்க, எங்க இருங்க, மக்களோட இருங்க. நாங்க இது சம்பந்தமா எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோட கதைச்சு போட்டு அடுத்த கூடவே தீர்மானிப்போம்.
இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல அதை அதை இப்ப அதை இப்ப செய்யுங்க, அதை இப்ப அதை இப்ப செய்யுங்க, அதை இப்ப செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு அனுப்பினவர்
என்ன சொல்லுங்க பாப்பா,
நீங்க இப்படி
சர்க்குலர் மாற்றம் தர சொல்லி மாற்றத்தை தரையில தராத வழியா தான் நாங்க இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இல்ல, முடிவு முடிவு முடிவா இருக்கா ரஜினியா சார்? என்ன சொல்லுங்க பாப்போம்.
எங்களுக்கு எங்களுக்கு சர்க்குலராக மாத்திருக்கலாம்.
நீங்க வாங்க
உங்களுக்கு காலம் இருந்தது, காலம் இருந்தது, நீங்க சர்க்குலரை மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா?
நீங்க திரும்பவும் அது
உண்மையா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் அப்படித்தான் நடந்தது. மாவட்டம் வேற சார், பிரதேச பிரதேச சபை சார்ந்து நாங்க கேட்கிறோம்.
சரியா?
எங்க மாவட்டத்துக்கு கேட்கல, நாங்க மாவட்ட கோஆர்டினேட்டர் மீட்டிங் எங்கட பிரதேச சார்ந்து தான் கேட்கிறோம்.
அதா இருந்தாலும் பரவாயில்ல. உண்மையா நடக்கிறது கண் கண் துடைப்புக்கு தானே இந்த மீட்டிங்கள் நடக்குது.
அப்படியே பாருங்க. நீங்கள் கந்திரப்பட
கண் துடைப்புக்கு தானே. அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்.
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு.
கண் துடைப்புன்றதையும் நாங்க
சுகாதார ரீதியா கதைக்க இருக்குது,
வாரீங்கள்.
பார்ப்போம்.
எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்க
நீங்கள் குழப்பாதீங்க,
சரியா?
இருக்குது,
குழப்பாதீங்க.
நீங்க தான் குழப்புறீங்க.
குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மக்களோட மகஜரெல்லாம் வந்திருக்கோம், மக்களோட மகஜரோட நாங்க வந்திருக்கிறோம்.
சும்மாமா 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 நீர் தானே வந்து நீர் தானே வந்து நிக்கிறேன்.
நம்ம போகிறோம், நான் போக விடுங்க.
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நீங்க உங்களோட உங்க உங்களோட சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறிக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும். நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க இங்க டிஎஸ் டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல, எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லா எல்லாரையும் விடுங்க. ஆனா சீட்டிங் ஓடுறபடி விடுங்க, மற்றவங்க மக்களோட இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும்.
சரியா?
ஓகே தான்.
ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினருக்கு முழுவதற்கும் இருக்கு.
இல்ல இடம் இருக்கா? ரெண்டு பேர் தான் உரியாளர் இல்ல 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 அவை மக்களோட நீங்க மக்களோட இருங்க, நீங்க மக்களோட இருங்க.
அது இல்ல, இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு தான் சார் எல்லாரும்.
சரியா? மக்கள் தானே, மக்களோட இருங்க. அது சீட்டிங் ஓடுற மாதிரி விடுங்க.
ஏன்னா நாங்களும் எங்களுக்கு மக்கள் மகஜர் வந்துக்கிறாங்க, கதைக்கணும்.
அவைதான் அந்த மின்விளக்க பொருத்துவதற்கான பொறுப்புல இருக்கிறோம். சரிதானே? நீங்க சொல்லுங்க சார்.
உங்களுக்கு அந்த சரியான ட்ரைனிங் வழங்கப்படவில்லை. பிரச்சனை தெரியும். அப்ப இப்ப கச்சேரியில கதைச்சிருக்கு என்ன மாதிரி செய்யணும்னு கச்சேரியில நடந்திருக்கு. ப்ரொசஸ் போய் கொண்டிருக்கு. மட்டும் பேமெண்ட் செய்தான் லைட் போட்டணும்.
இதுல பிரதேச செயலருக்கும் கோஆர்டினேட்டருக்கும் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் பிரதேச சபை ஊடாக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட லைட்டுகள் மின்சார சபை ஊழியரோட இணைந்து தான் செய்யப்பட்டது. மின்சார சபை ஊழியரோட பிரதேச சபையில ஊழியர் இணைந்து தான் லைட்டை பூட்டினவ. அதுக்கு அடுத்த விஷயமாக திருத்தங்கள் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட லைட்டுகள் திருத்தப்பட்டது வேலணை பிரதேச சபைக்கு உட்பட்டு. அது எங்க பிரதேச சபையில ஊழியர் துஷ்யந்தன் தான் அதை பொருத்தினவர், திருத்தங்கள் செய்தவர். நாங்க ஒவ்வொரு உறுப்பினரும் அந்த வட்டாரத்தை வந்து போய் நின்று அதுக்கான சப்போர்ட் வழங்கியிருக்கோம். ஆனா இப்ப அத்தியட்சர் சொல்றாரு வந்து போதிய அளவு ட்ரைனிங் இல்லைன்னு சொல்லி. ட்ரைனிங் இல்லைன்னு சொல்றது மின்சார சபைய ஊழியர்களுக்கு ட்ரைனிங் இல்லையா, போதிய அனுபவம் இல்லையா, இல்லாட்டி பிரதேச எங்களோட சபையில இருக்கிற மின்சார சபை ஊழியருக்கு அனுபவம் இல்லையான்றதை நீங்க கணக்குல பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நாளைக்கு குறைந்தது இருபது லைட் இருபது லைட்ல இருந்து நாற்பது லைட்டு நாங்க திருத்தி கொண்டு இருந்தாங்க. ஆனா மின்சார சபை மின்சார சபை சார்ந்த ஊழியர் நாலு பேர் வருவாங்க, இருபது லைட் தான் திருத்துவாங்க. அப்ப இதுல வந்து பிரதேச சபை ஊழியரோட அனுபவம் இருக்குதா, பிரதேச அதான் மின்சார சபை ஊழியர் அனுபவம் இருக்கான்னு இதுல மக்களாக நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க.
இல்ல, இப்ப பிரச்சனை என்னன்னா, லைட் பூட்டுறதுக்கு அந்த லைட் லைட்
கதைக்கிறேன் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இல்ல, ஒரு தீர்மானத்தை நான் எடுக்கிறேன். ஒன்று, முதலாவது வேலை பிரதேச செயலகத்துக்கு உடனடியாக வார பட்ஜெட்டில் ஒரு அலோகேட் பண்ணி இந்த சவுண்ட் சிஸ்டத்தை கூட்டுறதுக்கான தீர்மானம் எடுக்க மாட்டோம். சரியா? அல்லது யாராவது யாராவது டொனர்ஸுக்கு ஒரு கோரிக்கை வர பாருங்க.
ஏன் என்னோட என்னோட கோரிக்கை வந்து
ஒரு டொனர்ஸுக்கு கோரிக்கை ஒன்று முன்வைங்க யாராவது இருந்தால் இந்த பிரதேச செயலகத்துக்கு எடுத்து கொடுப்போம். என்ன சவுண்ட் இதாக்குறதுக்கு
என்னோட என்னோட தீர்மானத்தை நீங்க எடுங்க. மின்சார, அதாவது பிரதேச சபையில இருக்கிற மின்சார இங்க மட்டும் இல்ல, இலங்கை பூராவும் இருக்கிற மின்சார சபை ஊழியர், அதாவது பிரதேச சபை மின்சார ஊழியருக்கு வந்து காப்புறுதி இல்லை. காப்புறுதியை நீங்க சரியா வழங்கினீங்கன்னு சொன்னா அது எந்தவித பயமும் இல்லாம அவர் மின்சார தூண்ல ஏறலாம். அதுக்கான தீர்மானம் எடுக்கப்பட்டு அவருக்கான மின்சார காப்புறுதி கட்டணம் வந்து அரசாங்கத்தால் கட்டப்படணும். இது இங்க மட்டுமில்லை, இலங்கை பூராவும் அந்த சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னா நான்
அது மாவட்ட செயலகத்துல இருக்கு. மாவட்ட செயலகத்துல அது தீர்மானமா இருக்குது மாவட்ட டிசிசியில. சரி, அது ப்ரொசஸ் போய் கொண்டு இருக்குது. ஏன்னா நாங்க சொல்றோம், இப்ப முன்னாலும் நான் செய்யறேன், நாங்கள் இல்லைன்னு இல்லை. ஆனா ஒரு ஆக்சிடென்ட் வந்து அங்க யாழ்ப்பாணத்துல ஆக்சிடென்ட் வந்த அப்புறம் தான் என்ன செய்யுது, இப்ப வரும் வரைக்கும் பிரச்சனை இல்லை. சரியா? நீங்க செய்யற நீங்க வந்த அப்புறம் சொல்றீங்க. இப்ப நாங்க பாத்தி கன கனடங்கள் இருக்குது. இப்ப வேலணையில மன்னதீவுல ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. சரியா? ஆனந்தர் செக் பாயிண்ட் இருக்குது. நிறைய ராணுவ முகாம்கள் இருக்குது. நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம், ராணுவ முகாம் எடு சொல்றோம். சரியா? அதுக்கான ஆர்ப்பாட்டம் செய்யறோம். ஆர்ப்பாட்டம் செய்து கஷ்டப்படுறது மாதிரி ஆமி கேம்ப தூக்கினா பிறகு திருப்பி எல்லாரும் வந்திருக்கும் அந்த இடத்துல ஆமி கேம்ப் தேவைன்னு சொல்லிட்டு. சரியா?
அப்படி அப்படி பிள்ளையான கருத்து ஆமிக்காம தேவையில்லை.
அதே மாதிரி மண்டதீவுல சொல்ற
போலீஸ் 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 காவலர் தான் போட சொல்லியிருக்கேன். நீங்க பிள்ளையான கருத்தை நீங்க கொண்டு போறீங்க.
நான் சொல்ற கேளுங்க. நான் சொல்ற கேளுங்க.
போலீஸ் காவலர் போட சொல்லியிருக்குது.
கதைக்க விடுங்க.
இல்ல.
கதைக்க விடு, கதைக்க விடுங்க. நான் கதைக்க விடுங்க.
பாராளுமன்ற உறுப்பினராக நீங்க பிள்ளையான கருத்தை கொண்டு போறீங்க. மக்கள் கேட்டவ போலீஸ் காவலர் அமைக்க சொல்லி கேட்டுக்கிறாங்க.
நான் இப்ப சொல்லியில உங்களுக்கு சொல்லியில சொல்லுங்க, சொல்ற கேளுங்க.
தெரியும். இல்ல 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 பிள்ளையான கருத்தை கொண்டு போறீங்க.
மன்னிக்க வேண்டும். என்னன்னா சுருக்கத்தை வந்து கேட்டது சுருக்கோண்ட காணியிலிருந்து தான் வழிநட வெளியேற சொல்லிய ஒழிய ஸ்டேட் லேண்ட்ல அரச காணிலேருந்து இல்லை.
மக்கள் என்ன கோரிக்கை வந்து சொல்ற சொல்ற கேளுங்க. நீங்க
இப்ப காவலரன் வந்து சார் வந்து
நான் நான் சொல்ற கேளுங்க. பருத்துறை பருத்துறையில ஒரு சம்பவம் பொறுங்க.
ஸ்டேட் லேண்ட்ல இல்லை சார். கிட்டத்தட்ட சார் நாங்க பப்ளிக் வந்து போராடுறது தன்னுடைய சொந்த காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து சொந்த இடத்துக்கால ரோடு மூடுறதுக்கான பப்ளிக் போராடு தங்களோட சொந்த இடத்துக்காக தான் மக்கள் போராடு.
கற்கோவளத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. கதைக்க நான் சொல்ற கேளுங்க. நான் குறிப்பிட்டு சொல்லல, பொறுங்க, கதைக்க விடுங்க.
நீங்கள் நீங்கள் காவலர் அழைக்கிறது சம்பந்தம் இல்லாத விஷயத்தை கொண்டு வரணும்.
நான் குறிப்பிட்டு சொல்லல, நான் உதாரணம் சொல்றேன்.
நீங்க அரசு சார்ந்து பிள்ளையான கருத்தை கொண்டு போறீங்க.
அரசு நீங்க சும்மா குழப்பம் கொண்டு கூடாது விஷயத்தை.
போலீஸ் நிலையம் அமைக்கப்படணும்னு சொல்லிக்கிறோம். போலீஸ் காவலர் அமைக்கப்படணும்னு கேட்கிறோம். மந்ததியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு போடப்பட்டது.
ஆ?
அரசாங்கத்தால கொண்டு வரீங்க.
மின் விளக்குகள் பொருத்தப்படவில்லை. அது எல்லாருக்குமே தெரியும், தீப மக்கள் எல்லாத்துக்குமே. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு பிரதேச சபை ஆட்சி அமைச்ச பிறகுதான் தெருமின் விளக்கு நாங்க பூட்டினாங்க. அதுவும் குறுகிய காலத்துல மூன்று நாலு வருடத்துல அந்த தெருமின் விளக்குகள் எல்லாம் பழுதடைஞ்சிருக்கு. இப்ப சபை அமைக்கப்பட்டு மூன்று நாலு மாதங்கள் கடந்தும் ஒரு வீதி மின் விளக்குகள் கூட இதுவரை பொருத்தப்படவும் இல்லை, திருத்தப்படவும் இல்லை. அது மக்கள் பிரதிநிதிகள் எங்களை தான் கிராம மக்கள் கேட்கிறாங்க, லைட் எரியல, லைட்டை திருத்து, லைட்டை திருத்தாங்க.
நீங்கள் மட்டும் மக்கள் பிரதிநிதி அல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி, சரியா?
நாங்களும் பிரதேச சபையில வந்து எத்தனை வருஷமா
நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி. நாங்கள் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம், சரியா?
மக்களுக்கு உங்களுக்கு முழுசா தெரியாம நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு தெரிவித்திருப்பாங்க பிரச்சனை இல்லை. தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
ஏன் போயிடாது?
நீங்க திருத்தம் செய்ய பிரதேச பிரதேச
பாருங்க, அதுக்கான
வீதி மின் விளக்குல பொருத்துறது கூட பூட்டி இருக்கிற வீதி மின் விளக்க திருத்த கூட இயலாட்டி
போற விடயங்கள் இப்ப இதுல ஏடிபி சொன்னாரு வீதி மின் விளக்குக்கு நிதி ஒதுக்கப்படுகிறது. என்ன செயல்திட்டம் செய்யப்பட்டது அந்த வீதி மின் விளக்குகள்?
இந்த பிரதேச சபை தவிசாளர் அந்த கௌரவ அசோக்குமார் இருக்கார். அவருக்கு கச்சேரி என்ன நடந்தது? கச்சேரி கூட்டத்தில் அவர் வந்து கதைக்கணும், கதைங்க கதைங்க.
அதுதான் அவர் சொல்லிட்டார். மூன்று மாசத்துக்கு அவர்
இல்ல, அதுதான் அது.
ட்ரைனிங் பீரியட் இல்ல. இனி இனி ட்ரைனிங் பீரியட் இருக்குன்னா ஆறு மாசம் ட்ரைனிங். அப்ப அடுத்த வருஷம் தான்.
நீங்கள் குழப்பிக் கொண்டிருந்தால் செய்யலாது. நடந்து அப்ப நீ சும்மா இது பேர் கதைக்க வேண்டாம், கதைக்காலும் கதைக்க முடியல அவங்கள. நீ சும்மா ஆச்சுட்டு நீங்க நாங்கள் பொதுவாக தான் அந்த அங்க பாவம் கொண்டு இருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க எல்லாமே கதைக்கலாமா? வெளியே வந்து கொண்டு நீங்க சும்மா மூணு காய்ச்சல் வந்து கொண்டு நாங்கள் கதைச்சு போறோம், ஆசைப்படாதீங்க. நீங்க ஏன் இப்ப கதைக்கிறீங்க? நீங்க வந்து கொண்டு அதுல அங்க அதுல நிக்கிறீங்க, இருக்க சொன்னா நிக்கிறீங்க, நடத்த விடுறீங்களா கூட்டத்தை? பார்த்தா பேச சவாலான பிரச்சனை மீறி நடந்ததுக்கு பேச இருங்க. நீங்க நீங்க கதைச்சு போங்க.
சார், என்னடா இந்த பிரச்சனையை சார் சிம்பிளா தீர்க்கலாம் சார்.
பிரதேச
இந்த பிரச்சனை
மைக் கொடுத்துருக்க மைக்ல
இது இங்க மட்டும் இல்ல பிரச்சனை.
சார், மன்னிக்கணும் சார். இந்த பிரச்சனையை சார் ஈஸியா தீர்க்கலாம் சார். மூன்று மாதத்துக்குள்ள கொடுத்த அந்த பேருக்கு நீங்க எடுத்தீங்க தானே, பெண்ணெட்டு பேர் பிரதேச வாங்க எடுத்து சார் மூணு மாதம் ஆச்சு சார். ஆனா வருகின்ற மாதம் நீங்கள் அதுக்குரிய ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா சார், அதுக்கு அடுத்த மாதமே இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் சார். இப்படி வீணா குழப்ப வேண்டிய தேவையே இல்லை. ட்ரைனிங் எடுத்தாங்கன்னா உடனடியாக அந்த ட்ரைனிங்கை நீங்க அட்டன் பண்ண விட்டீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
இல்ல, மின்சார சபை என்ற ஒரு திட்டம் இருக்குது, சரிதானே? நீங்க அந்த மின்சார சபைக்கு குறிப்பிட்ட விளக்குல திருத்துறதுக்கோ புதுசா போடுறதுக்கோ குறிப்பிட்ட காசை கட்டினா அவங்க வந்து பூட்டி விடுவார்கள். அந்த நடைமுறை இப்ப இல்ல.
ஊழியர்கள் சொல்லுவாங்க, திட்டத்துக்கு கூப்பிட்டு ஊழியர்கள்.
அது அது
மற்றது அவ்வளவு ஃபண்டும் எங்கள்கிட்ட இல்ல.
இல்லைன்னா முடிஞ்சதானே? அவசரப்படாதீங்க. ஏன் அவசரப்படுறீங்க? அதான் நிரந்தரமான தீர்வு நடக்கும். அதுக்கு ப்ரோசஸ்
உங்களுக்கே தெரியும் தானே, நீங்களும் வேலணை பிரதேசத்தை சேர்ந்தவர்.
நிரந்தரமான தீர்வு தான் நான் சொல்லியிருக்கிறோம். அவருக்கு பதினஞ்சு மூணு மாதத்துக்கு, சரி, அது ப்ரோசஸ் போய் கொண்டிருக்கு. அது வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அவங்க சட்டத்துக்கு நடங்க நீங்கள்.
அவர் ஒரு லைட்டு சொன்னா ரெண்டு லைட்டும் வாங்கி
இந்த விஷயம் வந்து கடந்த இரண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் கதைக்கப்பட்டது. கதைக்கப்பட்டு இறுதியாக அந்த விடயம் தீர்மானிக்கப்பட்ட விஷயம் சார், எலக்ட்ரிசிட்டி போர்டு
எங்கள்கிட்ட வந்து வந்திருக்கிற மாதிரி
இதுக்காகத்தான் சரியான இதுக்காகத்தான் சரியான சர்க்கிள் கவனம் போட்டிருக்குது.
சீட் இல்ல. இதெல்லாம் சும்மா தானே கிடக்கா, சும்மா வச்சிருக்கிறீங்களா?
இது இது என்ன காத்து பக்கத்துக்கு வேண்டி இவ்வளவு ஆசனங்கள் இவ்வளவு உட்கார்ந்து இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்திருப்பீங்க, இவ்வளவு அதிகாரியும் வந்திருப்பீங்க. அதுக்கு தேவையில்லை, அவர் வரணும். இங்க யாரு சார்பாகவும் யாரும் வர தேவையில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்துக்கு வரணும். அவர் சார்பாக பிரதிநிதி யாரும் வர தேவையில்லை.
இல்ல, அதெல்லாம் சேர்க்கிள் இருக்கிற விஷயம் நான் அப்புறம் டிஸ்கஸ் பண்ண, நீங்க எதுல இருங்க.
இல்ல, எங்களுக்கு அந்த இடத்துல தேவையில்லை. இல்ல இல்ல, நாங்க நாங்க அதுல இருக்க தேவையில்லை.
நாங்க இதை வந்து சிறப்பு தான் இந்த நிகழ்ச்சிகளை வந்து செய்தது. இது வந்து இது இது வந்து
அதுக்கான கலந்து கொள்ளாதவங்களோட சார்பா நாங்க கலந்து கொள்ளல.
உங்களுக்கு அது
நாங்க பிரதேச உறுப்பினர் தான், இதுல பாராளுமன்ற உறுப்பினர் சார்பாக இதுல இருக்கு. அதான் கவுண்ட் வச்ச காரணம்.
அது சிறப்பு உண்மையா கொண்டு போகலாம். அப்படிதான் நீங்க
இதெல்லாம் விஷயம் நீங்களாம்
பாராளுமன்றம் ஒதுக்கப்பட்டா பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கோம்.
நாங்க ஒருக்கா மீட்டிங்க நடத்துவோம்.
நீங்களாம் நீங்களாம்
எல்லா
கௌரவ
இல்ல என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாங்க, நான் மீட்டிங்கை நடத்துவோம் தம்பி.
இது தொடர்பிலே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்ட விடயத்திலே தெரிவிக்கப்பட்ட.